பெரியோரே,
மைக் சரியா கிட்ட வச்சு, கிட்ட கிட்ட வச்சு.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். tamil வாழ்க, தமிழாக வாழ்ந்த பாரதி வாழ்க. பாரத தேசத்தின் கவிதை தீப்பந்தம் அவன், காக்கைகளின் உண்மை தோழன் அவன், சிட்டுக்குருவிகளின் ரகசிய சிநேகிதன் அவன், கண்ணனின் எளிய காதலன் அவன், எட்டயபுரத்தின் எட்டாக்கனி அவன், மனிதநேயத்திற்காக குரல் கொடுத்த மனிதன் அவன். பாரதி யாரென்று ஒவ்வொரு முறையும் தெரிந்து கொள்ள ஓராயிரம் செய்திகள் உண்டு. அதனால்தான் பாரதி யாரென்று பெயர் வந்ததோ? வெள்ளையனின் ஆயுதங்களை தன் எழுத்தாணியன் கூர்மையால் மழுங்கச் செய்தவன் அவன். வெள்ளை அணுக்களின் போர்த்திறனை வெள்ளைத்தாளால் மழுங்கடித்தவனும் நீ. எஃகு இதயங்களை உருக்கும் தீப்பந்தமாய் நீ எரித்தது கவிதை என்னும் மகாசக்தியை. உன் சிங்க நடையில் நீ அசைத்து பார்த்தது சில சிம்மாசனங்களை மட்டுமல்ல, பல சாம்ராஜ்யங்களையும் தான். ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று தேசத்தின் விடுதலைக்காக போராடி துவண்டு கிடந்த தேசத்தை எட்டாத சுதந்திரத்தை எட்டி பிடித்ததாய் மகிழ்ச்சி காண சொன்னவன் நீ. 11 வயதில் தமிழின் செழுமையுடனும் எழுத்தின் ஆளுமையுடனும் கவிதை புனைந்த மகா கவி அவன். முறுக்கிய உன் மீசையை முறுக்கேறியது உன் tamil பற்று மட்டுமல்ல, தமிழனிடம் நீ பற்ற வைத்த சுதந்திர பற்றும் தான். உன் முண்டாசுக்குள் நீ முடிந்து வைத்தது சுதந்திரங்களை மட்டுமல்ல, சாதி வேற்றுமைகளையும் தான். நீ ஆயுதம் ஏந்தவில்லை, தன்னையே ஆயுதமாய் ஏந்தியவன் நீ. சுதந்திரம் நிமிர்ந்து நிற்க தன்னை வளைத்து கொண்டவன் நீ. வறுமைக்கு உன் லட்சியங்களை வளைக்காதவன் நீ. நீ உதித்தது தாயின் கருவறையிலா, கருணையின் தீப்பிழம்பிலா? இயற்கையும் மனிதரும் ஒன்றே என இயல்பில் உணர்த்தியவன் நீ. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று அனைத்து உயிருக்கும் அன்பு காட்டியவன் நீ. பசித்த வயிற்றோடு பறவைகளுக்கு உணவளித்தவன் நீ. கவிதையை உண்டு ஏழ்மையை செரித்தவன் நீ. பசித்த போதெல்லாம் கவிதையை மட்டுமே புசித்தவன் நீ. பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே என பெண் உரிமைக்காக போராடியவன் நீ. பெண்மையின் பெருசக்தியை ஆண்மையாக கொண்டாடியவன் நீ. வாழ்ந்தபோது உன்னை கொண்டாட மறந்திருக்கலாம், ஆனால் உலகம் வாழும் வரை உன்னை மறக்காதபடி செய்தவன் நீ. மகாகவி பாரதி கவிதை அல்ல, புரட்சி, சொல்லல்ல, சுடரொளி, கவிஞன் அல்ல, காலத்தின் குரல். முயன்றது நீ, வென்றது பாரதம். நன்றி.
அண்ணா.